இருக்கிற திரு ttv Dinakaran அவர்களுடைய மனைவி anuradha dhinakaran வந்திருக்கேன். உங்களை எல்லாம் பார்த்து அவருக்காக வாக்கு கேட்கறதுக்கு வந்திருக்கேன். கூட்டணி கட்சிகளுக்காக அவர் போய் பிரசாரத்துக்கு போக வேண்டியது இருக்கு. அதனால அவர் ஒரு வாரம் வர முடியாதுன்றதுனால என்னை போய் உங்களை எல்லாம் பார்க்க சொன்னாரு. அதனாலதான் வந்திருக்கேன். 14 வருடங்களுக்கு அப்புறம் நன்றி நன்றி. 14 வருடங்களுக்கு அப்புறம் அவர் இதே தொகுதியில வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வேட்பாளராக வந்து நிற்கிறாரு. உங்க மனசுல எவ்வளவு தூரம் அவரை உயர்த்தி வச்சிருக்கீங்கிறத நான் இந்த ஒரு 5-6 நாள் அவரோட பிரச்சாரத்துக்கு போனேன், நான் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவரே சொன்னாரு, எனக்கு எவ்வளவு சொந்தக்காரங்க இருக்காங்க பாருங்க, நீ ஒழுங்கா நின்னுட்ட அப்படின்னு சொன்னாரு. அந்த அளவுக்கு ரொம்ப பிரியமா அவரும் அவ்வளவு தூரம் உங்க மேல பிரியமா இருக்காரு. கண்டிப்பா நீங்க எல்லாம் குக்கர் சின்னத்துல இந்த முறை நிக்கிறதுனால குக்கர் சின்னத்துக்கு ஓட்டு போடணும். குக்கர் சின்னம்ங்கிறத எல்லாருக்கும் சொல்லுங்க. வயதானவர்கள் எல்லாம் வீட்டுல இருப்பாங்கல்ல, அவங்க இங்க வர முடியாதவங்க, அவங்கள்ட்ட எல்லாம் இந்த முறை அவர் குக்கர் சின்னத்துல நிக்கிறாரு, வெற்றி சின்னமான குக்கர் சின்னம்ன்றத நீங்க சொல்லுங்க. அதுல போடுற குக்கர் சின்னத்துக்கு நீங்க போடுற ஒரு ஒரு ஓட்டும் உங்களுடைய நன்மைக்கானதுங்கிறத நீங்க நினைச்சு போடுங்க. இந்த தேனி தொகுதியுடைய திட்டங்கள் எல்லாம் நல்லபடியா நடத்தணுங்கிறதுக்கும் நீங்க நினைச்சு போடுங்க. ஒரு வாக்கு கூட சிதறாம இருக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். கண்டிப்பா நீங்க ஜெயிக்க வச்சிருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த வெற்றியை நான் இங்கேயே பார்த்துட்டு இருக்கேன், உங்க முகத்திலேயே அவருடைய வெற்றியை பாக்குறேன். ஆனா அதே சமயம் தமிழகத்திலேயே அதிக வாக்கு வித்தியாசத்துல அவரை ஜெயிக்க வைக்கணும் நீங்க. அதனாலதான் குக்கருக்குள்ளத மறக்காம எல்லாருக்கும் சொல்லி போடுங்கன்னு சொல்றேன். குக்கருக்கு போடுறப்ப நீங்க ஆர்கே நகர்ல அந்த பட்டனே இல்ல, ஆடி போய் உடஞ்சு போச்சு குக்கர்ல போட்டு, அது மாதிரியான நிலைமை இங்க உருவாக்கணும் நீங்க. அது காரணம் இங்க உங்களுடைய தேவைகளை, உங்களுக்கு உங்க தொகுதிக்கான தேவைகளை நிறைவேற்றத்துக்கு அவர் உங்களோட பணியாற்றணும்ன்ற ஆசையோட வந்திருக்காரு. அதுக்கு நீங்க அவருக்கு அமோக வெற்றியை தரணும்னு உங்கள்ட்ட நான் கேட்டுக்கிறேன். குக்கர் சின்னத்துக்கு கண்டிப்பா நீங்க ஓட்டு போட்டுறணும். குக்கர்னா டிடிவி, டிடிவினா ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்தது.